வாழ்க வளமுடன். ஆஹ் இந்த போர்டு கிளியரா தெரியுதா இப்போ?
தெரியுது சார்.
சரி ஐயா வெங்கடாசலம் ஐயா, நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சந்தேகம் கேட்கலாமா?
சரிங்க.
முதல்ல கேட்டுக்கிறீங்களா? நான் சொல்லிடுறேன், நீங்க என்ன கேட்டீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் சொல்லிடுறேன்.
ஆ சரி. சரிங்க. சொல்லிடுங்க, சொல்லிடுங்க.
இப்போ இது சூரியன் போர்டுல நம்ம வந்து அந்த சைஸ் உண்மையிலே போட முடியாது. உண்மையான படம் போடணும்னா இப்ப இதுதான் சூரியன் அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன புள்ளி தான் பூமியா இருக்கும். அந்த அளவுக்கு சூரியனுடைய சைஸும் கோள்களின் சைஸும் வரும். இதுதான் சூரியன் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த சைஸ்ல பூமி இருக்கும், இந்த தொலைவுல. இது ஒரு இது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இப்படி படம் போட்டிருக்கோம். அடுத்து பிசிக்ஸ உண்மையிலேயே புரிஞ்சுக்கிட்டோம்னா ஆன்மீகம் இங்க வந்துடும். நான் ரொம்ப பக்குவம் அடைஞ்சது பிசிக்ஸ் ஆழமா படிச்சது ஒரு காரணம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இது சூரியன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்து புதன் சுத்தி வருது, புதனுக்கு அடுத்து சுக்கிரன் சுத்தி வருது, சுக்கிரனுக்கு அடுத்து பூமி, இந்த வட்டத்துல பூமி சுத்தி வருது. இப்படியே போனோம்னா இப்போ காலையில பொழுது புலர்ந்து எவ்வளவு நேரம் கழிச்சு நமக்கு அந்த சூரியன் தெரியும் தெரியுமா? சூரியன் உதிச்சு எட்டு நிமிடம் இருபது நொடி கழிச்சுதான் நமக்கு தெரியும். எவ்வளவு நேரம் கழிச்சு? எட்டு நிமிடம் எட்டு நிமிடம் கழிச்சுதான்.
எட்டு நிமிடம்.
நொடியை கூட விட்டுருங்க. சூரியன் கீழ்வானத்துல பூமியினுடைய அந்த விளிம்புக்கு மேல வந்துருச்சுன்னா அது வந்த பிறகு எட்டு நிமிஷம் இருபது நொடி கழிச்சுதான் நமக்கே தெரியும். அப்ப ஒளி ஒளி லைட் வருகின்ற வேகத்துல வந்தாலே நமக்கு அந்த பூமியை வந்து அடைவதற்கு அது எவ்வளவு நேரம் ஆகுது? எட்டு நிமிடம் இருபது நொடி ஆகுது. அப்ப இது தொலைவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கு இடையில நூற்று ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர். மில்லியன்னா பத்து லட்சம். அப்ப நூற்று ஐம்பது மில்லியன் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு லட்சம் கிலோமீட்டர். எதுக்கு? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில உள்ள தொலைவு நூற்றி ஐம்பது. அப்புறம் ஒரு ஆறு சைபர் போட்டோம்னா அவ்வளவு கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இங்க இருந்து ஒளி வர்றதுக்கு எட்டு நிமிஷம் ஆகுதுன்றோம். அடுத்தடுத்த கிரகங்கள் பார்த்துட்டு இந்த சூரியனை கடைசியாக சுத்துறது புளூட்டோ. நம்ம இந்திய வானியல்ல நம்ம எடுத்துக்கிறது, அதாவது இந்திய ஜோதிடத்துல எடுத்துக்கிறது ஆஹ் புதன் எடுத்துக்கிறோம், சுக்கிரன், பூமி, அதைத்தான் சூரியன் சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் செவ்வாய், குரு, சனி.
செவ்வாய், குரு.
சனிக்கு அப்புறம் யுரேனஸ் இருக்கு, நெப்டியூன் இருக்கு, புளூட்டோ இருக்கு. இதெல்லாம் பக்கம் பக்கமா இல்ல, ஒண்ணு இங்க இருந்துச்சுன்னா இன்னொன்னு இங்க இருக்கும், இன்னொன்னு எங்கேயோ இருக்கும். அப்ப சூரியனுடைய குடும்பம் அப்படிங்கிறது இந்த புளூட்டோ வரையில இருக்கு. இங்க இந்த சூரியன்ல இருந்து புளூட்டோக்குள்ள தொலைவு ஆறு போட்டு ஒன்பது சைபர் போடணும், அஞ்சு புள்ளி ஒன்பது பில்லியன் கிலோமீட்டர். அதாவது ஆறு அப்புறம் வந்து ஒன்பது சைபர். அப்ப எவ்வளவு ஆறு எவ்வளவு லட்சம் கிலோமீட்டர்னு பாத்துக்கோங்க. இன்னொரு மாதிரி சொன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள இந்த சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள தொலைவை போல முப்பத்தி ஒன்பது மடங்கு இருக்குதாமா தொலைவு. சூரியன்ல இருந்து பூமிக்கு எட்டு நிமிஷத்துல ஒளி வருதுன்னா இங்க கிளம்புற லைட்டு புளூட்டோவுக்கு போறதுக்கு எவ்வளவு நாற்பது நிமிஷமா, இது ஒரு நாலுக்கு முப்பத்தி ரெண்டு முன்னூத்தி இருபது நிமிஷம் ஆகும். அவ்வளவு தூரத்துல சூரிய குடும்பமே பரவி இருக்கு. இது வந்து ஒரு நட்சத்திரம். இப்ப நாம சொன்னது ஒரு நட்சத்திரம், அதுலயும் ஒரு சின்ன நட்சத்திரம். இந்த சூரியன் அதை சுற்றி இருக்கிறதெல்லாம் சேர்ந்து ஒரு நட்சத்திரம்.
அது சூரிய மண்டலம் சொல்லலாம்.
இப்படி
சூரிய மண்டலம்.
சூரிய மண்டலம் சூரிய மண்டலம்னு வச்சுக்கலாம்.
சரி.
இப்போ இந்த மாதிரி மில்லியன் கணக்கான, அதாவது கோடி கோடி கணக்கான நட்சத்திரங்கள் வெளி, வெளிங்கிறது நான் ஸ்பேஸ சொல்றேன், அதுல பரவி இருக்கு. அதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமா சுத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேரு பால்வழி திரள், மில்கி வே அப்படின்னு சொல்லுவோம். இந்த நம்ம சூரியன் இருக்கிற அதை சுற்றி இருக்க மற்ற சூரியன்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்ந்ததை பால்வழி திரள்னு சொல்லுவோம். பால்வழி திரளினுடைய அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூரியன்ல இருந்து கடைசி கடைசி சூரியனுக்கு வெளிச்சம் போறதுக்கு ஐம்பத்தி மூணு வருஷம் ஆகும். ஐம்பத்தி மூணு வருஷம், அதாவது தொலைவை சொல்லும் போது ஐம்பத்தி மூணு லைட் இயர். ஒரு லைட் இயர் என்பது ஒரு வருஷத்துல ஒளி, அதாவது லைட் எவ்வளவு தூரம் போகும் அப்படிங்கிறது ஒரு வருஷம். அப்ப ஐம்பத்தி மூணு வருஷம் ஆகுமா இந்த பால்வழி திரளை கடக்கிறதுக்கே, லைட் கடக்கிறதுக்கே. அது ஒரு மண்டலம். இது மாதிரி நிறைய மண்டலங்கள் இருக்கு, கேலக்சின்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப வருவோம் நம்ம அதுக்கு. இப்ப இது ஒரு நட்சத்திரம்னா இங்க இந்த மாதிரி நிறைய நட்சத்திரங்கள். அப்ப இது ஒரு சூரிய குடும்பமே இவ்வளவு தொலைவு அப்படின்னா வெவ்வேறு சூரிய குடும்பங்கள், அதாவது வெவ்வேறு நட்சத்திரங்கள் எவ்வளவு தொலைவுல இருக்கும்னு பாத்துக்கங்க. அப்படி இருக்குன்னா அதுதான் இந்த நட்சத்திரங்கள். இது வந்து பாக்குறதுக்கு இங்க ஒரு நட்சத்திரம் இருக்கலாம், இங்க ஒரு நட்சத்திரம் இருக்கலாம்.
இங்கன்னா ஒரு நட்சத்திரம் இருக்கலாம். நம்ம இங்க இருந்து பார்த்தாதான் இங்கன ஒண்ணு இருக்கு, இங்கன ஒண்ணு இருக்கு, இங்கன ஒண்ணு இருக்குன்னு தெரிய தவிர, இப்படி பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி தெரியும்? இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்குன்னு நேர்கோடுல தான் தெரியும். உண்மையிலே இது அங்க இங்கேயும் சிதறி இருக்குது என்பது உண்மை. நான் போர்டுல கூட பிளாட்டா போட்டிருக்கேன். இங்க ஒண்ணு இருக்கலாம், இன்னொன்னு இங்க இருக்கலாம், இன்னொன்னு இங்க இருக்கலாம். நம்ம பாக்குறது இப்படி பார்க்கும்போது எல்லாம் ஒரே இதுல இருக்க மாதிரி தான் தெரியும் தூரத்துல இருக்கும்போது. அப்ப இந்த இதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, இதுக்கு ஒரு பேர் கொடுத்து, இப்ப உதாரணத்துக்கு இங்க ஆதிரா, அத திரு ஆதிரா அப்படின்னு சொல்லி திருவாதிரை அப்படின்னு சொல்றோம். மைக் யாருக்கோ மியூட் ஆகாம இருக்கு, மியூட் பண்ணிக்கங்க, நான் முடிச்சிடறேன். இங்க உதாரணத்துக்கு இந்த இடத்துல நிறைய கொஞ்சம் நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த கூட்டத்தை அஸ்வினி, அதாவது ஒரு பதிமூணு டிகிரி இருபது மினி இருபது மினிட்டுக்குள்ள எவ்வளவு இருக்கோ அதை ஒரு நட்சத்திர மண்டலம், மண்டலம்னு சொல்லாம நட்சத்திரம்னு சொல்லிடுறாங்க. இப்ப திருவாதிரைனா ஒரு பதிமூணு டிகிரி இருபது மினிட்டுக்கு எவ்வளவு கோணம் இருக்குமோ அதை திருவாதிரை அப்படின்றாங்க. இங்க ஒரு பதிமூணு டிகிரி இருபது மினிட்டுக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் எல்லாம் கவர் ஆகுதோ அதை பூசம்னு சொல்றாங்க. இப்படி என்ன செய்யறோம், இங்க ஜீரோன்னு சொல்லி எவ்வளவு தூரம் சுத்திட்டு வந்திருக்குன்னு டிகிரியில சொல்றதுக்கு பதிலா இப்ப நம்ம பாகை முறைக்கு வந்துட்டோம். அந்த காலத்துல நட்சத்திரம்னு பேர் வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். சரி, இப்ப இங்க பூமி இங்க இருக்கு. பூமியில இருந்து பார்க்கும்போது சூரியன் எங்க தெரியும்? இங்க தெரியும், இங்கதான் இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்ல முடியும்? சூரியன் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியாது நேரடியா. அப்ப இங்க இருந்து பார்த்தோம்னா எப்படி தெரியும்? இங்க தெரியும். சூரியன் இன்றைக்கு திருவாதிரையில் நிற்கிறது அல்லது திருவாதிரையில் போகிறதுன்னு சொல்லிடுறாங்க. இப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? திருவாதிரைன்ற நட்சத்திரம் இங்க இருக்கு, சூரியன் அது மேல போயிட்டு இருக்கு அல்லது அது மேல உட்கார்ந்து இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மனசுல ரெஜிஸ்டர் ஆயிடுது. அது இல்ல, திருவாதிரைங்கிறது எங்கேயோ இருக்கு ஒரு ஒரு கூட்டம், அதுக்கு நேரா சூரியன் தெரியுது. சூரியன் இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. இங்க பூமி இங்க வந்ததுனால சூரியன் அதுக்கு நேரா இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்? திருவாதிரை மேல சூரியன் போகுது அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ இதே பூமி வந்து இந்த இடத்துக்கு வந்துருச்சுன்னா ஒரு நாலு மாசம் கழிச்சு இங்க வந்திருக்கும், அல்லது மூணு மாசம் கழிச்சு அங்க வந்திருக்கும். என்ன சொல்லுவோம்? சூரியன் வந்து சித்திரைக்கு நேரா இருக்கு. சித்திரைக்கு நேரா இருக்குன்னு சொல்றதுக்கு பதிலா சூரியன் சித்திரை மீது செல்கிறது. இதுதான் வித்தியாசம். சித்திரைக்கு நேரா, சித்திரைங்கிறது இங்கன இல்ல, அது இருக்கு, அங்க போயிட்டே இருக்கணும் ரொம்ப தூரம். நமக்கு சித்திரை மண்டலத்துக்கு, நட்சத்திர மண்டலத்துக்கு நேரா சூரியன் தெரியுது இங்க இருந்து பூமியில இருந்து பாக்குறப்போ.
அப்ப ஓரளவுக்கு நமக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். இப்ப பாருங்க, சந்திரன் இங்க இருக்கு, சூரியன் இங்க இருக்கு. அப்ப பூமியில இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் திருவாதிரைக்கு நேரா தெரியுது, சந்திரனும் திருவாதிரைக்கு நேரா தெரியுது. அப்போ சூரியனும் சந்திரனும் திருவாதிரையில இருக்கு. அப்ப இன்னைக்கு அமாவாசை. சூரியனுடைய ஒளி ஃபுல்லா படுது, ஆனா அமாவாசைன்றோம். ஏன்னா சூரியன் ஒளி இந்த பக்கம் படுது, பூமி பக்கம் அது இருட்டா இருக்கு. இப்ப பூமியில பூமி இந்த இடத்துல இருக்கும்போது சூரியன் வந்து எங்க இருக்கு? திருவாதிரையில இருக்கு. சரி, ஆனா சூரியன் உண்மையிலே நகரல, பூமி இப்படி நகருது. பூமி ஒரு ராசியை கடக்கிறதுக்கு முப்பது நாள் ஆகுது ஆக்சுவலா. அதனாலதான் நமக்கு சூரியன் வந்து முப்பது நாள்ல நகர்ற மாதிரி தெரியுது. இந்த முப்பது நாள்ல சந்திரன் இங்க இருக்கும்போது திருவாதிரையில இருந்துச்சு, இங்க வந்துச்சுன்னா எப்படி தெரியும்? இப்ப சந்திரன் இங்க வந்துருச்சுன்னா பூமியில இருந்து பார்க்கும்போது சித்திரையில இருக்குன்னு நினைப்போம். இங்க வந்துச்சுன்னா இங்க இருந்து பார்க்கும்போது அவிட்டத்துல இருக்குன்னு சொல்லுவோம். பூமியில இருந்து நிலாவை பார்க்கும் பொழுது சந்திரன் அவிட்டத்தில் அவிட்டத்திற்கு நேராக இருக்கிறது. அவிட்டத்துல இல்ல, அவிட்டத்திற்கு நேராக வந்திருக்கு. அதுதான் நம்ம அவிட்டம்னு சொல்றோம். அதே மாதிரி இங்க வரும்பொழுது இப்ப என்ன ஆகும்னா, சூரியன் இங்க தெரியுது, சந்திரன் இருக்கிறத பொறுத்து சந்திரன் இங்க இருந்தா பூமியில இருந்து பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்துல சந்திரன் இருக்க மாதிரி நினைப்போம். இங்க வந்துருச்சுன்னா இந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு நினைப்போம். அப்போ இங்க இருந்து பார்க்கும் பொழுது எந்த நட்சத்திரத்துக்கு நேரா எந்த நட்சத்திரத்திற்கு நேராக தெரிகிறதோ பூமியில இருந்து பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் செல்வதாக சொல்றோம். இப்ப சந்தேகம் கேளுங்கய்யா.
சரிங்க. இப்போ அது
அதனால சொல்லுங்கய்யா.
இப்போ வந்து என்னோட கேள்வி வந்து முதல்ல சூரிய மண்டலத்துக்கு வெளியே இருக்கு நட்சத்திர கூட்டங்கள் அப்படின்னு நான் நினைச்சேன். அதை தான் கேட்டேன், உள்ள இருக்கா வெளியே இருக்கா அப்படின்ட்டு.
ஆ
இப்ப நீங்க சொன்னதை வச்சு வெளியே தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு.
ஆ ரைட்,
டவுட் இல்லை. இப்போ சந்திரன் வந்து ஓ அந்தந்த நட்சத்திர கூட்டங்களுக்கு நேர் பாதையில வரும்போது நம்ம பார்வைக்கு பூமியிலேருந்து பார்க்கும்போது அது நட்சத்திரத்தின் மேல செல்ற மாதிரி இருக்கு. அதனால அதை நட்சத்திரம்னு சொல்லிடுறாங்க.
அவ்வளவுதான்,
ஆனா அதை வந்து பேர் அவங்க எப்படி கார்த்திகை, அஸ்வினி அந்த மாதிரி வச்சிருக்காங்கங்கிறது தெரியல எனக்கு.
அவ்வளவுதாங்க. ஆ
அது கூட முக்கியம் இல்லை, விடுங்க. ஆனா அதுக்கு ஒரு காரகத்துவங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மலர், இந்த மரம், ம் இது இந்த வேலைய செய்யும். இது ஒண்ணாம் பாதத்துல இருந்தா இந்த வேலை செய்யுது. ரெண்டாம் பாதத்துல இருந்தா இந்த வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி காரகத்துவங்கள் நட்சத்திரங்களுக்கும் குடுத்துருக்காங்க. ஆனா நட்சத்திரத்தோட ஒளி வந்து பூமிக்கு வந்து சேர்றதுக்கு, உயிரினங்களுக்கு வந்து தொடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த காரகத்துவங்கள் வந்து வேலை செய்யுமா?
ஆ சரி, இதுவும் இதுவுமே நமக்கு தவறாக சொல்லப்பட்டுள்ளது.
அப்படிங்கிறது தான் சந்தேகம் வந்தது. அதாங்கய்யா.
என்ன தவறாக சொல்லப்பட்டது? அவங்க சொன்ன கான்செப்ட் தப்புன்னு சொல்ல, நமக்கு புரிய வைத்த விதம் எப்படின்னா, இந்த பாகையில் இப்போ சூரியன் அந்த பூமியில் இருந்து இத்தனை டிகிரியில இருந்துச்சுன்னா அப்ப பிறக்கிற குழந்தைக்கு ஒரு குணம் இருக்கும். இந்த டிகிரியில இந்த பாகையில இருந்தா அப்ப பிறக்கிற குழந்தைக்கு ஒரு பண்பு இருக்கும். இங்க இருந்து இத்தனை பாகையில இருந்தா அப்ப இந்த பாகைகள் இருக்கு இருக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட பாகையிலேயே இருக்கும் பொழுது அந்த விளைவுகள் வந்து இந்த குழந்தைக்கு இப்படி அமையும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இந்த நட்சத்திரத்துக்கு நேராக வரும்போதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம புளூட்டோல இருந்து ஒளி வர்றதுக்கே வந்து எவ்வளவு நேரம் ஆகும்னு நம்ம பார்த்தோம். அப்படிங்கிறப்போ ஒரு நட்சத்திரம் எத்தனை இது சொன்னோம், ஐம்பத்தி மூணு வருஷம் ஆகுன்றோம். சரி, நட்சத்திரத்தை எதுக்கு எடுத்தாங்கன்னா இந்த பாகையில் இத்தனை டிகிரியில வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அதை வச்சு சொன்னாங்க. அது நட்சத்திரம் இல்ல, பாகை இத்தனை டிகிரியில இருக்கும்போது சூரியன்ல இருந்து பூமி இங்க இருக்கு, சந்திரன் இங்க இருக்குன்னா அப்ப இதுக்கும் இதுக்கும் ஒரு விளைவு இருக்கு. சூரியன் இந்த இத்தனை டிகிரியில இருக்குன்னா எதாவது சொல்ல போறோம், இந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு சொல்ல போறோம். டிகிரின்னு சொல்றதுக்கு பதிலா இப்ப நம்ம கணக்கு போட்டோம்னா நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்க படிச்சிருக்கீங்க. அப்ப இதுக்குன்னு ஒரு இது வரும்.
கரெக்ட்.
பித்தாகரஸ் தேற்றம் எல்லாம் அப்ளை பண்ணி நிறைய கொண்டு வரலாம். பஞ்சாங்க கணிதம் எல்லாம் படிச்சோம்னா தலை சுத்து, எனக்கு பிசிக்ஸ் படிச்ச எனக்கே தலை சுத்து. அப்படியெல்லாம் அந்த காலத்திலேயே கணக்கு கொண்டு வந்துட்டாங்க.
போட்டுருக்காங்க.
இதை ஸ்கொயர் பண்ணி இதை ஸ்கொயர் பண்ணி இதை பண்ணி இது எவ்வளவு தூரம் இந்த ஒளி இங்க வரும், இந்த கிராவிடேஷன் எப்படி அந்த போகும், அப்ப எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்லாம் கணக்கு போட்டுருக்காங்க. அத அப்ப இந்த பாகையில வரும்பொழுது இது இந்த பாகையில இருக்கும்போது இந்த விளைவு வரும்.
சரி.
அது இந்த நட்சத்திரத்தினால வரல, இந்த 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 கோணம் இங்க இருந்து இந்த கோணத்துல இது இந்த கோணத்திலையும் இது இந்த கோணத்திலையும் இருந்தால் இந்த விளைவு வரும். இது சுத்தமா கணக்கு தான். இங்க இருக்கிறதுனால இன்னொரு புரிதல் என்ன வச்சுட்டாங்கன்னா, கோள்கள் வந்து நட்சத்திரத்தின் ஒளியை வாங்கி அதுக்கப்புறம் அது பூமிக்கு கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களே தவிர அதெல்லாம் கிடையாது.
ம்.
அப்புறம் இந்த நட்சத்திரம், அதாவது டிகிரின்னு கணக்கு போடுறதுக்கு பதிலா நட்சத்திரம்னு வச்சு போடுறாங்க. உண்மையிலேயே நம்ம சொல்ற நட்சத்திரத்தினால அது நடக்கல, அந்த கோணத்துல இருக்கிறதுனால நடக்குது. அதனால நட்சத்திரத்துக்கு பண்பு கொடுத்துருக்காங்க. நட்சத்திரத்துக்கு ஏன் பண்பு கொடுத்தாங்கன்னா, நம்ம முனிவர்கள்லாம் வந்து அவங்கெல்லாம் ரொம்ப காலம் முந்நூறு வருஷம் ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம்னு வாழ்ந்தவங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்தந்த கோள்கள் இங்கெங்க வரும்பொழுது என்ன சம்பவம் நடந்துச்சு, இப்ப இந்த நட்சத்திரத்துக்கு நேரா இது இந்த நட்சத்திரத்துக்கு நேரா இருக்கும்போது என்ன சம்பவம் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு, அப்போ இந்தந்த நட்சத்திரத்தில் வரும்பொழுது இப்படி நடக்குது அப்படின்னு எழுதி வச்சுட்டாங்க. அது நட்சத்திரத்தினுடைய பலன் அல்ல, பாகை, அந்த பாகையினுடைய பலன். இப்பதான் அத பாகை முறை ஜோதிடம்னு வந்துருச்சு. இந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுல ஒண்ணுமே இல்லை, அந்த கோணத்துல வர்றதும் போது அந்த விளைவு தான் வரும்.
சரிங்கய்யா.
இந்த நட்சத்திரத்துக்கு என்ன பேர் வச்சிருந்தாலும் சரி.
சரிங்க. சரிங்க. நன்றிங்கய்யா, நன்றி. நல்லா புரிஞ்சுது.
வாழ்க்கை
நான் நீங்க பிசிக்ஸ் டீச்சர்ங்கிறனால தான் அந்த கேள்விய நான் உங்ககிட்ட கேட்டேன்.
கேட்டது மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சித்திரைன்னு எப்படி வந்துச்சுன்னா, இங்க போட்டோம்னா இதை இங்க போடணும். பூமி இங்க இருக்கு, சந்திரன் இங்க இருக்கு, சித்திரை நட்சத்திரத்துக்கு நேரா இருக்கு. அப்ப சூரியன் வந்து மேஷத்துல இருக்கு. சரியா வந்துருச்சா? இங்க இருந்து பூமியில இருந்து பார்க்கும்போது சூரியன் மேஷத்தில் இருக்கும்
சரிங்க.
அப்படின்னு வந்துடும். ஒவ்வொரு மாசமும் அதே மாதிரி நீங்க வடமொழி பெயர்கள் எடுத்து பார்க்கும்பொழுது அது சரியா வந்துடும்.
ம். சரி.
மாதங்கள் பேர் வரும்போது நீங்க வைகாசி வந்து விசாகம் வருது பாத்தீங்கன்னா, வைகாசி விசாகத்தன்னைக்கு பௌர்ணமி வரும். ஏறத்தாழ அந்த பௌர்ணமி வர நாட்களையே வச்சுட்டு அதுக்கு நட்சத்திரம்னு பேர் கொடுத்ததுனால நட்சத்திரத்தை வச்சு பலன் சொல்லலாம்.
சொல்லலாம். ம். சரிங்க.
நட்சத்திரம்ங்கிறது இங்க பாகையை தான் குறிக்குது, அங்க இருக்கிற நட்சத்திரத்தை குறிக்கல, பாகையை குறிக்கிறது.
இங்கே இங்க இருக்கிற பாகை எந்த இடத்துல இருக்கு?
பாகை, ஆமா, எந்த இடத்துல இருக்குங்கிறத குறிக்குது.
அந்த பாதையில எந்த இடத்துல இருக்கு?
அந்த இடத்துல இருந்து அந்த பலன் வரும். அது அவங்க புரிஞ்சுக்கிட்ட வகையில இந்த நட்சத்திரத்துல இருந்தா நடக்குதுன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். அதுவும் தவறு இல்லை, அவங்க புரிந்த வகையில அது சரி.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
இது சார்ந்து யாருக்காவது கேள்வி இருக்கா? நீங்க ஒவ்வொரு மாதமும் பெயர் எப்படி வந்துச்சுன்னு பாக்கணும்னா, அந்த பௌர்ணமி அந்த மாசத்துல பௌர்ணமி வர்ற நாளை வச்சுட்டு அந்த வடமொழியில வந்து அந்த நட்சத்திரத்துக்கு என்ன பெயர்னு பாத்தீங்கன்னா, ஏறத்தாழ பல மாதங்களுக்கு அது சரியா வரும், சில மாதங்களுக்கு மட்டும் சரியா வரும். ஏன்னா ஒரு மாசத்துல ரெண்டு பௌர்ணமி எல்லாம் வரும் சில இதுல, அதுல மட்டும் சரியா வராது. வாழ்க வளமுடன்.